ஜெபிக்கிறவங்களை நான் நம்புறேங்க, கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். எந்த சூழ்நிலையிலும் எதை மறந்தாலும் ஜெபிப்பதை மட்டும் நீங்கள் மறக்கவே கூடாது. தேசத்துக்காய் ஜெபியுங்கள், உங்களுக்காய் ஜெபியுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபியுங்கள், உங்க கெரியருக்காய் ஜெபியுங்கள், உங்க பிசினஸ்க்காய் ஜெபியுங்கள், சபைக்காய் ஜெபியுங்கள், நியூ லைஃப் சர்ச்சுக்காய் ஜெபியுங்கள், தேசத்தை ஆளுகிற அரசியல் தலைவர்களுக்காய் ஜெபியுங்கள். நான் நினைக்கிறேன், நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தா தேவன் தேசத்தில் காரியத்தை வாய்க்க செய்வார். ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஒரு தேவ மனுஷனின் நம்முடைய தலைமுறையில் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய பெயர் முல்லர், ஜார்ஜ் முல்லர். ஒரு பெரிய மிஷனரி என்று சரித்திரம் அவரை அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கின்றன. ரொம்ப ஜெபிக்கிற மனுஷன். முல்லர் என்று சொன்னால் ஜெபம் என்றுதான் அவரை குறித்து சொல்வார்கள். He lived a very simple life. ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தவர். முப்பது வயது இருக்கும் போது கிறிஸ்துவை அறிந்து கொண்டார். மிஷனரி பள்ளிக்கூடத்தில் போய் மிஷனரி ஆவதற்கு படிக்கிறார். மிஷனரி போ படித்து முடித்த பின்பு மிஷனரி போர்டில் போய் நான் மிஷனரி ஆகணும்னு சொன்னார்கள். அவருடைய சரித்திரங்களை அலசி பார்த்து விட்டு, நீ மிஷனரி ஆக முடியாது, ஏன்னா உன் கடந்த கால வாழ்க்கை ரொம்ப பாவம் நிறைஞ்ச வாழ்க்கைன்னு நம்மால் சொல்லிட்டான். ஆமென். அவரை புறக்கணித்தார்கள். அதற்கு பின்பு ஒரு வருஷம் ஜெபம் பண்ணினார். எத்தனை வருஷங்க? ஒரு வருஷம் ஜெபம் பண்ணார். ஆமென். எதற்கு ஜெபம் பண்ணார்? நான் மீண்டும் மிஷனரி போகணும், எனக்கு வாசல் திறக்கணும்னு ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணிட்டு இந்த பட்டணத்திற்கு நான் மிஷனரியாக போவேன் என்று கர்த்தர் அவரோடு பேசினபடி அவர் அந்த பட்டணத்துக்கு போகிறார். மிஷனரி இயக்கங்கள் எல்லாம் அவரை தள்ளி ஆயிற்று. அப்படி ஒரு சபை நடந்துட்டு இருக்கு. அந்த சபைக்கு உள் போறார். ஏன்னா அந்த பட்டணம் தான் அவருக்கு கர்த்தர் காண்பித்தார். அந்த பட்டணத்துல சபைக்குள்ள போனார். சபைக்குள்ளே போய் அவர் அந்த சபையில போய் சொன்னாராம், நான் மிஷனரி பள்ளிக்கூடத்துல படிச்சு இந்த பட்டணத்துக்கு மிஷனரியா வந்திருக்கிறேன்னு சொன்னாராம். அந்த சபை சபையார் சொன்னாங்களாம், போன வாரம் தான் இங்க இருக்கிற பாஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு. ஆமென். அப்படின்னா என்னங்கன்னு கேட்டாரு. நாங்களே பாஸ்டர்லாம் இருக்கிறோம் வாயான்னு சேர்த்துக்கிட்டாங்களாம். ஒரு வருஷம் ஜெபம் பண்றாரு, இந்த பட்டணத்தை கர்த்தர் காண்பிக்கிறாரு. அவர் ஒரு சபைக்கு போறாரு. அந்த சபைக்கு முந்தின வாரம் பாஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் அங்க பாஸ்டரை வைக்கிறாரு. அந்த சபைக்கு போன அவர் ஊழியத்தை தொடங்குகிறார். எல்லா இடத்திலும் ஆர்ஃபனேஜ் தொடங்குகிறார். அநாத பிள்ளைகளை வளர்க்கும் திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சபையில் அவர்தான் தசமபாகம் காணிக்கை என்ற திட்டத்தை அந்த சபைக்கு ஜார்ஜ் முல்லர் கொண்டு வந்தார். அது வரைக்கும் அந்த சபையில் தசமபாகம் காணிக்கை கிடையாதாம், சீட்டுக்கு தான் காசாம். நானும் யோசித்து பார்த்தேன், நல்ல திட்டம் தான். அதாவது எங்கெங்க சேர் இருக்கிறோம் ஒவ்வொரு சேருக்கும் ஒரு விலை போட்டிருப்பாங்களாம். அந்த சேருக்கு வர்ற விலை தான் சபைக்கு வருமானம் என்ற நிலை இருந்துச்சாம். அதை மாற்றி அமைத்து ஆங்காங்கே பெட்டிகளை வைத்து மீண்டும் காணிக்கை தசமபாகம் என்று எடுத்து ஏழை பிள்ளைகளை கோரி வளர்க்கும் பங்கில் ஜார்ஜ் முல்லர் இருந்தார். ஆயிரத்தி எட்நூறாம் வருஷத்தில் ஒரு குட்டி சபையில ஒரு சின்ன பட்டணத்துல போய் பாஸ்டராய் சேர்ந்த அந்த திருச்சபை திருச்சபை மிஷன் ஊழியங்களுக்கு அப்பொழுதே கொடுத்த காணிக்கை ஏழரை மில்லியன் டாலர்கள். ஒரு மனிதனுடைய ஜெபமும் விசுவாசம் இருந்தால் அற்பமான துவக்கங்களை பெருமுயரமாய் கொண்டு போக முடியும். எந்த மிஷனரி இயக்கங்களும் சாதிக்காததை ஜார்ஜ் முல்லர் சாதிக்க தொடங்கினார். ஆயிரக்கணக்கு பிள்ளைகளை எடுத்து வளர்த்தார். ஆமென். என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. அவருக்கு ஐந்து நண்பர்கள் இருந்தார்கள். ஐந்து நண்பர்கள் இருந்தார்கள். அவர் ஜெபம் பண்ணினார். என்ன ஜெபம் பண்ணார்னா, இந்த அஞ்சு பேரும் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணார். பத்து வருஷத்துல மூணு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. பத்து வருஷத்துல மூணு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. என்னால் அனுதினமும் அவர்களுக்காய் ஜார்ஜ் முல்லர் ஜெபம் பண்ணினார். நீங்க நிறைய பேர் என் புருஷன் ரட்சிக்கப்படலன்னு நீங்க ஜெபம் பண்ணலன்னு அர்த்தம். ஆமென். நான்காவது நபர் இருபத்தஞ்சு வருஷத்தில் ஜெபம் பண்ணார். இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ரட்சிக்கப்பட்டார். ஆமென். நான்காவது நபர் இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ரட்சிக்கப்பட்டார். மிச்சம் ஒருவர் மட்டும் இருந்தார். ஜார்ஜ் முல்லர் ரட்சிக்கப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்திற்கு பின்னாடி தான் மரித்தார். Fifty two years after he got born again. அவர் ஆண்டவரை அறிந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வாழ்ந்த பின்னாடி அவர் மரித்தார். மரிப்பதற்கு முன்பு இவர் அனுதினமும் இந்த அஞ்சாவது நண்பருக்கு ஜெபிப்பதை நண்பர் கேட்டிருக்கிறார் பல முறையும். ஜார்ஜ் முல்லர் மரித்தார் என்று கேள்விப்பட்ட போது அஞ்சாவது நபரும் நண்பரும் போய் அவர் கல்லறைக்கு முன்பாக கண்ணீர் வடித்து முழந்தாள் முழந்தாள் படியிட்டு அவரும் ஆண்டவரை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். ஜார்ஜ் முல்லர் மரித்த போது அவர் ஜெபம் பண்ணின அஞ்சு பேருமே கர்த்தரை அறிந்தார்கள். எத்தனை பேர் தெரியும்? ஜெபம் ஜெயம். நீங்க நினைக்கிற நேரத்தில் நடக்கலனாலும் ஜெபம் மாற்றங்கள் ஏற்படுத்த வல்லது. அவர் இறையாமை உள்ள தேவன்தான் என்றாலும் இந்த பூமியில் ஜெபிக்கிற நீங்கள் ஜெபத்தில் தரித்திருந்தால் நீங்கள் எதை கட்டுகிறீர்களோ அது பரலோகம் கட்டும், எதை கட்டவிழ்க்கிறீர்களோ பரலோகம் கட்டவிழ்க்கும். நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென்.